வேத ஆகம முறையெல்லாம் பூஜை நடைபெற்று தேவஸ்தான முறையில் பூஜையெல்லாம் நடைபெற்று பிரம்மோற்சவமானது நடைபெறுகிறது. பக்தர்கள் அனைவரும் திரளாக ரங்கநாதாய நமோ ஸ்ரீகாந்தம் ஸ்ரீ நாராயணாதானம் வந்தே நாராயணம் நாராயண தேவம் வந்தே. பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு எம்பெருமான் அருள் பெறுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமோ வெங்கடேஷா, நமோ ஸ்ரீனிவாசா.
ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிரம்மாதீனாம் குரும் பூர்வம் இந்திரா கிரகமேதினம் பாஞ்சராத்திர பிரவத்தாரம் வந்தே நாராயணம் பிரமம் பராசரம் ச மைத்ரேயம் பாரத்வாஜம் கபிஞ்சலம் வசிஷ்டாதிமுனீம் வந்தே பாஞ்சராத்திர பிரவர்த்தகானே. ஸ்ரீ பூமிநீல நாயகனாய் எழுந்தருளிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஸ்ரீ வெங்கடரமண பெருமாளுடைய ஆலய திருக்கல்யாண மகோத்சவமாகப்பட்டது. மிக விமரிசையாக மங்கள இசையை தொடர்ந்த வண்ணமாக விசேஷ ஆராதனைகள் பூஜைகள் எல்லாம் சேவிக்கப்பட்டு திருக்கல்யாண மகோத்சவமாகப்பட்டது. இன்னும் சிறிது நேரத்திலே தொடங்க உள்ளதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்தாதி மையன்பர்கள் மற்றும் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீபூமி நீலா நாயகனாய் எழுந்தருளிருக்கக்கூடிய வெங்கடரமண பெருமாளுடைய ஆசீர்வாதங்களை பெற்று பரிபூர்ண பரிபூர்ணமாக அவருடைய எழுந்தருளிருக்கக்கூடிய நரியனூர் கிராமத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய ஸ்ரீபூமி நீலா சமேத வெங்கடரமண பெருமாள் திருக்கல்யாண மகோத்சவமாகப்பட்டது. இதையே பவரோபினாம் இதையே சர்வ வித்யானாம்
दक्षिणामूर्तये नमः।
பிரம்மாதீனாம் குரும் பூர்வம் இந்திரா கிரகமேதினா
पाञ्चरात्रप्रवक्तारं वन्दे नारायणं प्रभुं।
பராசரம் சமைத்ரேயம் பாரத்வாஜம் கபிஞ்சலம்
वसिष्ठागमुनिं वन्दे पाञ्चरात्रप्रवर्तक।
ஸ்ரீசேஷபக்ஷி ஸ்மதபத்மகர்பாசேஷமுத்யா பிரதிபோதயந்தோ
श्रीपाञ्चरात्रागमात्रमाद्यं विष्णुं सदाहं शरणं प्रपद्ये।
ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபத்யாதிகுணார்ணவோ
यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिम्।
லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம்.
अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्।
எல்லாருமே நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. எல்லாம் தெலுங்கு வருமா எல்லாருக்கும்? வராதுங்களா? நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. பெருமாளுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கணும். ஸ்ரீபூமி நீலா நாயகனா எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்வயம்பு வெங்கடரமணனுடைய ஆசீர்வாதம் இந்த கிராம பக்த பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பக்தாயுதம் பிரயச்சாமே தேவாய பரமாத்மனேன்னு சொன்னார் போல பக்தின்ற ஒரு ஆயுதம் இருந்தால் பெருமாள் கிட்ட நம்ம எல்லாமே அவருடைய ஆசீர்வாதத்தால நம்ம பெற்றடையலாம். அதனால எல்லாருமே அவருடைய திருநாமத்தை நாம சங்கீர்த்தனமாக தொடர்ந்து அதுக்கு அடுத்தபடியாக பூஜைகள் எல்லாம் தொடரலாம். ஏழுகுண்டலவனா வெங்கடரமணா கோவிந்தா. இங்க இருக்கிற பெருமாளுக்கே கேட்காது, ஏழுமலை எனக்கு எப்படி கேட்கும்? கொஞ்சம் சத்தமா சொல்லணும் எல்லாருமே. முடிஞ்ச உடனே கல்யாண விருந்தெல்லாம் போடுவாங்க நமக்கு, சரிங்களா? ஆமத மக்களவாடா அநாத ரட்சகா கோவிந்தா. கேட்கவே இல்லை சத்தமா, மனசார பக்தின்னு சொன்னாலும் பாத்தீங்களா, அந்த பக்தின்ற ஆயுதம் இருந்ததுன்னா பெருமாள் கிட்ட நீங்க ஆசையா மிரட்டி அழுந்து கேட்டு எப்படி வேணாலும் வாங்கலாம். அந்த ஆயுதம் இல்லைன்னா பெருமாள் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்க மாட்டார். அதனால அந்த பக்தியை வந்து உங்க மனசால கொண்டு வாங்க. கண்ணை மூடி மனசார பெருமாளை நினைங்க. அடி வயிற்றுல இருந்து அப்படியே கோவிந்தா அப்படின்னா அப்படியே ஓடி வந்துடணும். ஏழு மலையில குடுகுடுன்னு ஓடி வந்து நம்ம கிராமத்துல எழுந்தருளி இந்த ஹோமங்கள் யாக வேள்விகள், இந்த கிராமத்துல இவ்வளவு பக்தி பண்றாங்களா, இந்த குழந்தைகள் எல்லாம் பச்சைமா மலை போல் மணி பலவாய் கமலச்சங்கன்னு சொன்னார் போல அவங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிறதுக்கு அந்த கண்ணனும் கோவிந்தனும் ரகுராமனும் ஓடி வரணும், சரிங்களா? வெங்கடரமண வரத கோவிந்தா. ரெண்டு கை யார் யாருக்கு இருக்குது? கை தூக்குங்க, தூக்குங்க. காது எல்லாருக்கும் கேக்குதுங்களா? கண்ணு கை தட்டி அவருடைய நாம சொல்லணும். இப்ப சொல்லணும். ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா.
நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்த.
ஹரி ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா.
ஹரி நாராயண கோவிந்த.
போலோ நாராயண போலோ நாராயண போலோ நாராயண கோவிந்தா.
போலோ நாராயண போலோ நாராயண போலோ நாராயண கோவிந்த.
போலோ போலோ நாராயண போலோ நாராயண போலோ நாராயண கோவிந்தா.
போலோ நாராயண போலோ நாராயண போலோ நாராயண கோவிந்த.
ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னா
நாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண கோவிந்த.
ஹரி ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா.
ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி.
ஹரி நாராயண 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 நாராயண. கைத்தட்டு கையா இருக்கு இல்லையா? நாராயண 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 நாராயண. ஆபதமங்கலவடா அநாத ரட்சகனா கோவிந்தா. அங்கீகாரவடா வெங்கட்ரமணா கோவிந்தா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.